சிவ சிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த இனிய மதிய வணக்கம். மன்னிச்சுக்கோங்க, நைட்டுன்னு சொல்லிட்டேன் அந்த ஃப்ளோலியே. ஸோ இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அபிநயா மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேடம், நீங்க டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒன் செகண்ட் welcome பண்ணிக்கிறேன். Thank you.
நன்றிங்க சார். ஸோ சிவசிவ அன்பேசிவம் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் அறக்கட்டளைக்கும் நன்றி வாய்ப்பினை கொடுத்ததற்கு. அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா ஹெமராய்ட்ஸ், அதாவது மூலம், பௌத்திரம், ஆசனவாய் பிளவு அப்படின்னா என்ன அப்படிங்கிறதோட விழிப்புணர்வை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த டாபிக் எதுக்கு எடுத்தேன் அப்படின்னா, கிளினிக்கு நிறைய பேர் வருவாங்க. நிறைய பேர் வரவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஆசனவாயில வந்து எரிச்சல் இருக்கு, ரத்தம் போகுது, வீக்கமா இருக்கு, அதனால நான் சர்ஜரி பண்ணிக்கலாமா, அதாவது அறுவை சிகிச்சைக்கு போய்க்கலாமா அப்படின்னு தான் வருவாங்களே. ஏன்னா நிறைய இடத்துல பார்த்துட்டு கடைசியா தான் ஹோமியோபதிக்கு வருவாங்க. அப்படி வரும்போது என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப வலி கொடுக்குது, ரொம்ப எரிச்சலா இருக்கு, அப்ப நான் வந்து சர்ஜரி அறுவை சிகிச்சை வந்து பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அந்த கட்டத்துல வந்து அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய கட்டத்துல வந்து அவங்க இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படி கேக்குறாங்க அப்படின்னா பயம், பண்ணாம விட்டுட்டா என்ன ஆகும், பண்ணிட்டா சரியாயிரும்ல, சீக்கிரமே சரியாயிரும்ல. எல்லாருக்குமே வந்து இப்போ உடனடி தீர்வை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அந்த இதெல்லாம் இல்ல, அவசர அவசரமா சர்ஜரி பண்ணி அறுவை சிகிச்சை பண்ணி அந்த உறுப்பை எடுத்துடணும், இல்ல வந்து அந்த பிரச்சனையில இருந்து தீர்வு கண்டா போதும் அப்படிங்கறத நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இத பத்தி நம்ம பேசி நம்ம விழிப்புணர்வு கொடுத்தா வந்து நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக இந்த டாபிக் எடுத்தது. இந்த டாபிக் பாத்தீங்கன்னா மூலம், பௌத்திரம், ஆசனவாய் பிளவுங்கிறது நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா வெளியில சொல்றதுக்கு வந்து அசிங்கப்படுவாங்க, சங்கடப்படுவாங்க. அதுவும் இன்னும் பெண்கள் மருத்துவரா இருந்தா எப்படி போய் சொல்றது அப்படின்னு ஆண்கள் கஷ்டப்படுவாங்க. ஆண்கள் மருத்துவரா இருந்தா பெண்கள் எப்படி வந்து இந்த இடத்த போய் எப்படி காட்டுறது, இல்ல எப்படி சொல்றது, இதை எப்படி நம்ம விளக்கி சொல்றது, எப்படி மருத்துவம் எடுத்துக்கிறது அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கும். அதை பத்தின ஒரு விழிப்புணர்வு கொடுக்கதான் இன்னைக்கு இந்த டாபிக்கை பத்தி ஒரு 30 நிமிஷம் பேச போறோம். இப்ப ஃபர்ஸ்ட் மூலம் ஒன்னொன்னா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மூலம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹெமராய்ட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? மெடிக்கல் டேர்ம்ல வந்து ஹெமராய்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஹெமராய்ட்ஸ்ங்கிறது கிரீக் வேர்டுல இருந்து டெரிவான ஒரு வார்த்தை தான் ஹெமராய்ட்ஸ்ங்கிறது. ஹெய்மாங்கிறத ப்ளீடுன்னு சொல்லுவாங்க, அதாவது ரத்த போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரோஸ்ங்கிறத ஃபிளவரிங் அப்படின்னு சொல்றோம். அதே பைல்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து ஒரு லாட்டின் வேர்டு. இதை வந்து பிலாங்கிறது வந்து பால்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மூலம் வந்து பால் ஷேப்ல இருக்கிறதுனால அதை வந்து பைல்ஸ் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த மூலம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மலக்குடல் மற்றும் ஆசனவாய் பகுதியில உள்ள இரத்த நாளங்கள் வந்து வீக்கமடைகிறதுனால இதை வந்து மூல நோய் அப்படின்னு சொல்றோம்.
இதை மொத்தம் ரெண்டு வகையா பிரிக்கலாம். உள் மூலம், வெளி மூலம்னு பிரிக்கிறோம். உள் மூலம் அப்படின்னா என்னன்னா இன்டர்னல் ஹெமராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உள் மூலம் அப்படின்னா என்னன்னா மலக்குடல்ல உள்ள இருக்கும், இது வெளியில தெரியாது, பாதி பேருக்கு வெளியில தெரியாது, உள்ளேயே தான் இருக்கும் இது. இதனால எந்த ஒரு இதை வந்து 3 வகையா பிரிப்பாங்க. 3 o'clock position, 7 o'clock position, 6 o'clock position அப்படின்னு பொசிஷன் வைஸ் பிரிப்பாங்க. அதே மாதிரி வெளி மூலம், அதாவது எக்ஸ்டர்னல் பைல்ஸ் அப்படின்னா இது வந்து வெளியில தெரியும். ஆசன வாய்க்கு வெளியில வந்து அந்த ரத்த நாளங்கள் வந்து வீங்கி இருக்கிறது வெளியில தெரியறத வந்து எக்ஸ்டர்னல் பைல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் 2 வகை இருக்கு, உள் மூலம், வெளி மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஏஜுக்கு வேணாலும் இது வரும். முக்கிய ஏஜ் வந்து 40 வயசுல இருந்து 60 வயசுக்கு உள்ளவங்களுக்கு அதிகமா வரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வயதானவங்களுக்கு, 60 வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு இந்த நோய் வந்து ரொம்ப காமனா வரக்கூடியது. ஏன் வருது அப்படின்னா வயசு ஆகும் போது என்ன நடக்கும்னா அந்த ஆசனவாயை சுத்தி உள்ள நாளங்கள், அதாவது ரத்த நாளங்கள் இருக்கு இல்லையா, அதை தாங்கி பிடிக்கிற தசைகள் வந்து வீக்கமடையுது, சுருங்கிறது. சுருங்குறதுனால அதோட வேலையை அதனால செய்ய முடியாததுனால மூளை வந்து வெளியில தள்ளுது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும்தான் காரணமா? இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கு. என்னென்ன காரணங்கள் அப்படின்னா இன்னும் வந்து பெண்களுக்கு வந்து இது ஜாஸ்தியா வரும். இந்த பைல்ஸுங்கிறது வந்து பெண்களுக்கு ஜாஸ்தியா வரும். ஏன்னா அவங்க கர்ப்ப காலங்கள்ல வயிற்றுல வந்து அழுத்தம் ஜாஸ்தி ஆகுறதுனால குழந்தைய கீழ் நோக்கி புஷ் பண்றதுனால அந்த டைம்ல ஜாஸ்தி வரும். இன்னும் டெலிவரி டைம்லயும் இது ஜாஸ்தி வரும் அப்படின்னு சொல்லலாம். இது இல்லாம வேற என்னெல்லாம் முக்கிய காரணங்கள் இருக்குன்னா, நீண்ட காலமா மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும். ரொம்ப வருஷமா வந்து கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லுவோம். கான்ஸ்டிபேஷன் என்னன்னா 2 நாள் மோஷன் போகாம இருக்கிறது, இல்ல 3 நாள் 4 நாள், இன்னும் சில பேர்லாம் 10 நாளைக்கு ஒரு முறை தான் மோஷன் போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மோஷன் போகும்போது ரொம்ப முக்கி போறது, ரொம்ப இறுக்கமா போறது, இதெல்லாம் வந்து பைல்ஸுக்கு ஒரு மூல காரணம் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் ரொம்ப அழுத்தம் கொடுத்து போறது, இதெல்லாம் தான் வந்து மெயினான காரணங்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் கர்ப்ப காலங்கள்ல முன்னாடியே சொன்ன மாதிரி கர்ப்ப காலங்கள்ல வந்து வயிற்றுல அழுத்தம் ஜாஸ்தி இருக்கிறதுனால இந்த காரணங்கள் ஜாஸ்தி வரும். மூல பிரச்சனைங்கிறது நிறைய பேருக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் நியூட்ரிஷன் கம்மியா இருக்கிறது, நார் சத்து உள்ள, அதாவது ஃபைபர் கண்டென்ட் உள்ள ஃபுட் வந்து கம்மியா எடுத்துப்பாங்க. அப்படி உள்ளவங்களுக்கும் இந்த மூல பிரச்சனைகள் வந்து ஜாஸ்தியா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நார் சத்து குறைவான உணவுகள் ஜாஸ்தி எடுத்துக்கணும். அது இல்லாம என்னன்னா தண்ணி ஜாஸ்தி குடிக்க மாட்டாங்க. சில பேர்லாம் வந்து ஒரு நாளைக்கு எனக்கு தாகமே எடுக்காது, அதனால நான் தண்ணியே குடிக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் மூல பிரச்சனை வரும்.
இதோட அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னா, வலி ஜாஸ்தி இருக்கும். வலி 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 வந்து ரத்தம் ஜாஸ்தி போறது, வலி, அரிப்பு, எரிச்சல், இதெல்லாம் வந்து இந்த மூல பிரச்சனைகள்ல வந்து ஜாஸ்தி இருக்கும். இததான் வந்து மூலம் அப்படின்னு சொல்றோம். இது வந்து ரொம்ப சின்ன டாபிக் தான். இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அதாவது மூலம், பௌத்திரம், ஆசனவாய் பிளவு, இது மூணுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நம்ம பாதி பயம் வந்து நீங்கிரும். பயம் நீங்கினாலே நம்மளோட பிரச்சனைகளும் ஈஸியா சரியாகிறதுக்கு வழிவகுக்கும். சரிங்களா? அப்ப மூலம்ங்கிறது இவ்வளவுதான். மூலம்ங்கிறது என்னன்னா, உள்ள உள்ள ரத்த நாளங்கள் வந்து வீக்கம் அடைகிறதுனால மூலம்ங்கிறது வருது. இதை வந்து ரெண்டு வகைகளா பிரிக்கிறோம். உள்மூலம், வெளிமூலம் அப்படிங்கறத பிரிக்கிறோம். உள்மூலம்னா என்னன்னா உள்ளேயே இருக்கும், வெளியில தெரியாது. நிறைய பேருக்கு வந்து எக்ஸாமினேஷன் டாக்டர்ஸ்ட போய் எக்ஸாமினேஷன் பண்ணும்போதுதான் உள்மூலம் அப்படிங்கிறது தெரிய வரும். வெளிமூலம் அப்படிங்கிறது ஆசன வாயிலோட வாய் பகுதிகள்ல வந்து இருக்கும், எக்ஸ்ட்ரா சதை மாதிரி வளர்ந்துருக்கிறது தான் வெளிமூலம் அப்படின்னு சொல்றோம். இது இல்லாம இதோட காரணங்கள்னு பாத்தீங்கன்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி நீண்ட காலம் மோஷன் போறது, ரொம்ப அழுத்தம் கொடுத்து மோஷன் போறது, கர்ப்ப காலங்கள்ல இது ஜாஸ்தி வரும். நார் சத்து குறைவான உணவுகள் எடுத்துக்கும் போதும், தண்ணி கம்மியா எடுத்துக்கும் போதும் இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதோட சிம்டம்ஸ்னு பாத்தீங்கன்னா ஜாஸ்தி வலி இருக்கும், எரிச்சல் இருக்கும், குத்துற மாதிரியான வலி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேருக்கு ரத்தம் ஜாஸ்தி போகும். ரத்தம் ஜாஸ்தி போகும்போது வீக் ஆயிருவாங்க, அனிமிக் ஆகி அதனால சில பிரச்சனைகள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இததான் வந்து மூலம்னு சொல்றோம். அடுத்து ஆசனவாய் பிளவு. ஆசனவாய் பிளவுனா என்ன அப்படின்னா, உள்ள உள்ள சதைகள் வந்து வெடிச்சோ இல்ல கீறல் விழுகிறதோ தான் வந்து ஆசனவாய் பிளவு அப்படின்னு சொல்றோம். இங்கிலீஷ்ல வந்து ஆனல் ஃபிஷர் அப்படின்னு சொல்லுவோம். ஃபிஷர்னா என்னன்னா வெடிப்பு. ஆனல்னா ஆசனவாய், அந்த ஆசனவாய் வெடிப்பை தான் வந்து ஆனல் ஃபிஷர் அப்படின்னு சொல்றோம். அது வரத்துக்கு வந்து முக்கிய காரணங்கள் பாத்தீங்கன்னா மோஷன் முக்கி போறதும், ரொம்ப ஜாஸ்தி ப்ரெஷர் கொடுத்து போறதும் தான் அதோட முக்கிய காரணங்களா இருக்கு. இது யாருக்கு வேணாலும் வரலாம், இந்த ஏஜுக்கு தான் வரணும் அந்த ஏஜுக்கு தான் வரணும் அப்படிங்கறது அவசியம் கிடையாது. குழந்தைகளுக்கு ஜாஸ்தி வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா குழந்தைகள் வந்து பிறந்த குழந்தையா இருக்கட்டும், இல்ல வயதுக்கு கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களா இருக்கவங்களுக்கு வந்து ஜாஸ்தி மோஷன் வந்து ரொம்ப முக்கி போவாங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு சரியா இருக்காது, விளையாட்டுத்தனமா சாப்பிட மாட்டாங்க. அப்படி உள்ள குழந்தைகளுக்கு வந்து மோஷன் டைட்டா போறப்போ இந்த மாதிரி வெடிப்போ இல்ல வந்து கீறலோ அந்த இடத்துல வரும். இதோட சிம்டம்ஸ்னு பாத்தீங்கன்னா எரிச்சல் ஜாஸ்தி இருக்கும், எரிச்சல், வலி ஜாஸ்தி இருக்கும். மெயின் இது வந்து எரிச்சல் தான். எரிச்சல், வெடிப்பு ஜாஸ்தி இருக்கும்போது எரிச்சல் ஜாஸ்தியா இருக்கும். இதுதான் வந்து மெயினான இதா இருக்கும் உங்களுக்கு சிம்டம்ஸ்னு பாத்தீங்கன்னா. இதோட காரணங்கள் மோஷன் தான் மெயின். மோஷன் வந்து முக்கி போறது, எரிச்சல், அதுதான் காரணங்களா இருக்கும். அடுத்து பௌத்திரம் அப்படின்னு சொல்றோம். பௌத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, உள்ள உள்ள இது வந்து செலக்கட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, செலக்கட்டி வந்து சரியா ட்ரீட் பண்ணாம விடுறதுனாலயோ இல்ல வந்து உள்ள உள்ள ஆசனவாய் அந்த இது பாதைக்கும் வெளியில உள்ள தோலுக்கும் எக்ஸ்ட்ராவா ஒரு ஹோல் வந்து ஃபார்ம் ஆகும், தானாவே இது ஃபார்ம் ஆகும். அது வந்து எதனாலனா நம்ம நீர் சீல் கட்டி வரப்போ அதை சரியா ட்ரீட் பண்ணாம விடுறதுனால அது அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அது வழியா சிம்டம்ஸ் என்னென்ன இருக்கும்னா சீல் ஜாஸ்தி இருக்கும், மோஷன் ஜாஸ்தி போறதுனால லூஸ் மோஷன் அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கலாம், ஜாஸ்தி வலி கொடுக்கும், சீல் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. கேக்குதாங்கய்யா?
கேக்குது, கேக்குது, கண்டினியூ பண்ணிக்கோங்க. கேக்குதுமா, கண்டினியூ பண்ணிக்கோமா. ஹலோ,
ஐயா கேக்குதா?
கேக்குது கேக்குது.
சோ பௌத்திரம்ங்கிறது அதுதான். சீல் ஜாஸ்தி வடிகிறதுனால ஆசனவாய் பாதைக்கும் தோலுக்கும் ஒரு நடுவுல ஒரு பாதை உருவாகிறது தான் வந்து பௌத்திரம் அப்படின்னு சொல்றோம். இது மூணும் இல்லாம வந்து ஆனல் ப்ரூரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எதுவுமே இல்லாம அரிப்பு மட்டும் இருக்கும், ரத்தமோ இல்ல வலியோ எந்த ஒரு இதுவுமே இல்லாம அரிப்பு மட்டும் இருக்கக்கூடிய இதை தான் வந்து ஆனல் ப்ரூரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆசனவாயில அரிப்பு இருக்குன்னா நிறைய காரணங்கள் இருக்கும். ஆசனவாயை சுத்தி உள்ள தோல் வந்து ட்ரைனஸா இருந்தாலும் அரிப்பு வரும். அது இல்லாம பூச்சி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் வந்து கீரி பூச்சி இருக்கு, ஏன் பெரியவங்களுக்குமே வந்து பூச்சி வந்து இருக்கும். அந்த மாதிரி பூச்சி இருக்கக்கூடிய சமயங்கள்லயும் ஆசனவாயை சுத்தின அரிப்பு இருக்கும். இதெல்லாம் வந்து ஆசனவாயோட நோய்கள் அப்படின்னு சொல்லலாம். சோ இதெல்லாம் வந்து நோய்கள், இததான் வந்து பார்த்தோம். இப்போ இது இல்லாம சரி, இப்போ இதெல்லாம் வந்துருச்சு, இதை நான் எப்படி கட்டுப்படுத்துறது, இல்ல வராம இருக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னா என்னெல்லாம் பொருட்கள் எடுத்துக்கணும், என்னெல்லாம் சாப்பிடணும், என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். என்னெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னா பழங்கள் ஜாஸ்தி எடுத்துக்கணும். பழங்கள்னு பாத்தீங்கன்னா கொய்யா பழம், பப்பாளி பழம், வாழைப்பழம், ஆப்பிள், அது இல்லாம ஆரஞ்சு பழம், இதெல்லாம் வந்து ஜாஸ்தி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபைபர் கண்டென்ட் உள்ள ஃபுட்டுக்கு தான் இதெல்லாமே. இதெல்லாம் ஜாஸ்தி எடுத்துக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம இருக்கிறத நம்ம தடுக்கலாம். அது இல்லாம காய்கறிகள்னு பாத்தீங்கன்னா நீர் சத்து உள்ள காய்கறிகள், நீர் சத்து நார் சத்து உள்ள காய்கறிகள் நிறைய எடுத்துக்கணும். ஓட்ஸ், அரிசி கஞ்சி, அப்புறம் பாசி பயிறு, அப்புறம் கொண்டக்கடலை, இந்த மாதிரி ஐட்டங்கள், கொண்டக்கடலை, வேர்க்கடலை இதெல்லாம் வந்து ஜாஸ்தி எடுத்துக்கும் போதும் நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை வராம தவிர்க்கிறதுக்கான வழிகள் இதெல்லாமே வந்து. அது மட்டும் இல்லாம கீரை வகைகள் வாரத்துக்கு 2 நாள் கீரை எடுத்துக்கிறது, ஏதாவது ஒரு கீரை வாரத்துக்கு 2 நாள் கீரை எடுத்துக்கிறது, உலர்ந்த திராட்சையை வந்து காய வச்சு அதை ஊற வச்சு சாப்பிடுறது, இதெல்லாம் வந்து மோஷன் பிரச்சனையை வரவிடாம தடுக்கும். இதெல்லாம் வந்து முக்கிய என்னெல்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்கு. என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னா சிவப்பு இறைச்சி அப்படின்னு சொல்லுவோம், ரெட் மீட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அது சிக்கன் ஜாஸ்தி எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து ஹீட் உள்ள பொருட்களை வந்து தவிர்க்கிறது நல்லது. அதுக்கப்புறம் என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, பீஸா, பர்கரு இந்த மாதிரி உள்ளது, மைதா பொருட்கள் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்றது நல்லது. காஃபி டீ வந்து சில பேர் நிறைய டைம் குடிப்பாங்க, ஒரு நாளைக்கு 4 டைம் 5 டைம் குடிக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. சோ அந்த மாதிரி உள்ள பொருட்களை அவாய்ட் பண்ணும்போது காஃபி டீ எல்லாமே வந்து உடம்புக்கு வந்து வறட்சியை ஏற்படுத்தும். அப்ப அந்த கெஃபைன் உள்ள ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து மூலத்தன்மையை வந்து ஜாஸ்தியாக்கி விடும், ஹீட்டை ஜாஸ்தி பண்ணிவிடும், ட்ரைனஸ் கொடுக்கும். அப்ப மலம் வந்து ட்ரையா போகும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அப்ப அதை அவாய்ட் பண்றது நல்லது. அது மட்டும் இல்லாம ஸ்மோக்கிங், ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஸ்மோக்கிங் நிறைய பேர் எடுப்பாங்க. ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இந்த மாதிரி காரணங்களாலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாம வேற என்னெல்லாம் பண்ணலாம், வந்துருச்சு அரிப்பு, எரிச்சல், வலி எல்லாம் வந்து ஜாஸ்தி இருக்கு, அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்னா சிட்ஸ் பாத்னு சொல்லுவாங்க. சிட்ஸ் பாத்னா என்னன்னா நம்மளுக்கு நம்ம இடுப்பு பகுதி வந்து தண்ணியில படுற மாதிரி உட்கார்றது, அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பவுலோ இல்ல ஒரு பானைகளோ ஏதோ ஒரு இது நம்ம உட்கார்ற இதுக்கு தகுந்த மாதிரி சட்டி எடுத்துக்கிட்டு அதுல வந்து நீரை கொஞ்சம் சூடான தண்ணியை வச்சு அதுல பீட்டாடைன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இல்லைன்னா வந்து உப்பு, எபிசோட்டம் சால்ட்னு சொல்லுவாங்க, கல்லுப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை போட்டு அதுல உட்கார்றதுக்கு மூலியமா நம்மளுக்கு வலியோ எரிச்சலோ கம்மியாகும். இது ஏன்னா ரத்த நாளங்கள்ல வந்து ரத்த ஓட்டம் ஜாஸ்தியா போகும்போது அந்த அரிப்பையோ எரிச்சலையோ கம்மிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கான முறைகள், இதை வந்து தவிர்க்கிறதுக்கான முறைகளோ இல்ல வந்து அதை கட்டுப்படுத்துகிறதுக்கான முறைகளோ இதை சொல்லலாம். ஹோமியோபதி அப்படின்னு பார்க்கும்போது என்னன்னா நிறைய மருந்துகள் இருக்கு ஹோமியோபதியில. ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ஹோமியோபதினு வரும்போது தனித்துவம், உங்களுக்குன்னு தனித்துவமான சிம்டம்ஸ் இருக்கும். அந்த மாதிரி அந்த சிம்டம்ஸ ஹோமியோபதி மருத்துவர்கிட்ட நீங்க சொல்லும் போது அது என்ன அதுக்கு தேவையான மருந்துகளை அவங்க வந்து பரிந்துரை செய்வாங்க. இதெல்லாம் வந்து சரி செய்யறதுக்கான வழிகள். இது இல்லாம வேற எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்க கேட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப சின்ன டாபிக் தான்.
மருத்துவ இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன டாபிக் தான். ஆனா இதை புரிஞ்சுக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்குள்ள சிம்டம்ஸை வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா போதும். வேற எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கேட்டுக்கலாம்.
ஆக்சுவலா ஒரே ஒரு நிமிஷம். நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலா சொன்னீங்க சிம்பிள், அந்த 3 விஷயத்த வந்து கிளியரா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாலே பெரிய விஷயம் கிடையாது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே கவர் பண்ணியிருக்கீங்க. அதுதான் நீங்க சொன்ன மாதிரி வந்து இங்க ஜென்ரல் பார்த்து ஒரு விஷயத்த போய் அட்ரஸ் பண்ணணும், உடம்பு சம்மந்தப்பட்டதை வந்து இவங்களாண்ட போய் காமிக்கணும், அவங்களாண்ட போய் காமிக்கணும்ன்றது மிட்டை வந்து உடைக்கணும் மக்கள். ஆக்சுவலி வந்து ஒரு லேபர் பெயின்ல இருக்கிற இடத்துல வந்து ஜென்ஸ் இருக்காங்க லேடிஸ் இருக்காங்க பார்க்க மாட்டாங்க. ஒரு ஐசியூல வந்து அதே மாதிரி ஜென்ஸுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வருது, ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, ஏதோ சம்திங் ஆகுது சர்ஜரினா அங்க லேடிஸா ஜென்ஸான்னு பார்க்க போறது இல்லை. ஸோ அதே மாதிரி வந்து சர்ஜரி பண்ணும்போது வந்து நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னு தெரிய போறது இல்லை. ஆக்சுவலி அந்த மாதிரி வந்து பல பேர் வந்து இப்போ நம்மளுக்குலாம் வந்து அந்த கூச்சம் அந்த விஷயம்லாம் நம்ம தான் யோசிப்போமோ தவிர மெடிக்கல் சைட்ல இருக்க மென்டாலிட்டி என்னன்னா இந்த மாதிரி அவங்க பல பேரை பார்ப்பாங்க. அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது அவங்களுக்கு. பட் மக்கள் பப்ளிக் சைட்ல இருந்து யோசிக்கிறது வந்து என்னடா இது நம்ம போயிட்டு வந்து இவங்களுக்கு வந்து இந்த விஷயத்த சொல்றோமா அப்படின்றது வந்து பெரிய விஷயமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு அவங்க பல பேரை பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால லேடிஸோ ஜென்ஸோ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ போய் காமிங்க. ஒரு அடிப்படுது அப்படின்னும் போது நீங்க ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு ஊசி போடுறதும் ஒண்ணுதான், ஒரு சின்ன விஷயத்துல ஒரு சின்னதுலயே அந்த அந்த செடியை கிள்ளி போடுறதும் ஒண்ணுதான். ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு சின்னதா ஒரு விஷயம் நடக்குது உடம்புல பாடியில ஒரு ஏரியால அப்படின்னும் போது வந்து அந்த விஷயத்த போய் காமிங்க. மெயினா சிம்பிள் மேடம் சொன்ன மாதிரி அந்த இரிட்டேஷன் இருக்கும் போதே அந்த விஷயத்த வந்து அட்ரஸ் பண்ணீங்க அப்படின்னாலே பெரிய லெவல்ல இருக்காது. ரொம்ப நல்லா பேசியிருந்தீங்க. சால்ட்டை வச்சு நிறைய சொல்லியிருந்தீங்க. ஆமா, மேக்சிமம் இதுக்கு மேல வந்து பெருசா ஒன்னும் கவர் பண்ற அளவுக்கு இல்ல சப்ஜெக்ட் இல்ல. ஆனா சிம்பிள் டாபிக் தானே.
ஆமா
Thank you so much. ஆக்சுவலா ஏன்னா இதுக்குள்ள டெப்தா போனோம் அப்படின்னா போகலாம். என்ன விஷயம் அப்படின்னா அந்த டெலிவரிக்கு ஆஃப்டர் டெலிவரினா அந்த விஷயத்த வந்து நிறைய ஃபேஸ் பண்ணுவாங்க லேடிஸ். அதுக்கு முன்னாடி வந்து கம்மியா இருக்கும். ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம்னா இந்த பிரச்சனையை வந்து நிறைய ஃபேஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
அப்பதான் வந்து இந்த பிரச்சனை வந்து ரொம்ப விஸ்வரூபமா தெரியும். ஸோ அதனால பிஃபோராவே அட்ரஸ் பண்ணுங்க. மேக்ஸிமம் தண்ணி நிறைய குடிங்க. அவ்வளவுதான் சொல்ல விரும்புறேன். Thank you so much madam. Thank you.
நன்றி நன்றிங்க.
முடிஞ்சுக்கலாம். ஏன்னா இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை இதுல பேசுறதுக்கு, அவ்வளவு பெரிய சப்ஜெக்ட் கிடையாது. Thank you so much.
ஆமா, நன்றி நன்றிங்க.